ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத இந்தியாவை அடையும் தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் ஊட்டச்சத்து விளைவுகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசின் முதன்மை திட்டமாக போஷன் அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுப்பதும் குழந்தைகளின் வளர்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதும் இதன் முக்கிய நோக்கமாகும். 6 வயது வரை உள்ள குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் ஆகியோரின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துவதில் இத்திட்டம் பெரிதும் கவனம் செலுத்தி வருகிறது. முக்கிய அங்கன்வாடி சேவைகளின் பயன்பாடு மற்றும் தரத்தை மேம்படுத்துவதன் மூலமாக கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு முழுமையான வளர்ச்சி மற்றும் போதுமான ஊட்டச்சத்தை போஷன் அபியான் திட்டம் உறுதி செய்து வருகிறது.
எனக்கு ரெண்டு பசங்க. இங்கே தான் அங்கன்வாடியில் தான் ஃபஸ்ட் நான் மாசமாக இருந்து இங்கே தான் பதிவு பண்ணேன். அங்கன்வாடியில் பதிவு பண்ணதுக்கப்புறம் என்ன சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக இருக்கிறது, குழந்த நல்லா வளர்கிறதுக்கு என்னென்ன சாப்பிட்ணும் எல்லாம் டீச்சர் எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் கண்டினியூ பண்ணேன். குழந்த பிறந்ததுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கணுன்னு சொன்னாங்க, எல்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் மாதம் மாதம் எடை உயரம் எல்லாம் வெயிட் பார்த்தோம். மாவு கொடுக்குறாங்க. மாதம் 1ஆந்தேதிலேருந்து 5ஆந்தேதிக்குள்ளே மாவு கொடுக்குறாங்க. என் குழந்த ஆரோக்கியமாக நல்லா ரெண்டு பேரும் இருக்காங்க.
இங்கே வந்து தாய் கர்ப்பம் தரிச்சத்துலேருந்து குழந்த பிறந்து 6 வயசு ஆகிற வரைக்கும் எங்களுடைய அங்கன்வாடி பொறுப்பு. அத்தனை குழந்தைங்களையும் தாய்மார்களுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்கள் பாடுபடுவோம். தாய்மார்கள் ஊட்டச்சத்தோட ஆரோக்கியமாக வளர்கிறதுக்காகவும் இந்த போஷான் அபியான் திட்டத்தின் மூலமாக அவங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோம். குழந்தைங்கள வந்து ஒவ்வொரு தேதியும் 1லேருந்து 5 தேதிக்குள்ளே உயரம், எடை பார்த்து குழந்தைங்களோட வளர்ச்சியை கண்காணித்து அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் அவங்களுக்கு சொல்லும்போதே வந்து ஒவ்வொரு மாதமும் சிபி நடத்துகிறோம். அந்த சிபி நடத்தும் போது வராத குழந்தைங்களையும் எங்களுடைய மையத்துக்கு வர வைக்கிறதுக்காக அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நாங்கள் எடுத்து சொல்லுவோம். குழந்தைகளோட வளர்ச்சியை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் அவங்ககிட்ட விவரமாக சொல்லுவோம். சத்தான சாப்பாடு அந்த குழந்தைங்களுக்கு வழங்குறோம். குழந்தைங்களோட ஊட்டச்சத்து நிலையை போஷான் அபியான் திட்டத்தின் மூலமாக நாங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறோம்.
ஊட்டச்சத்து பற்றாக்குறை இல்லாத தலைமுறையை உருவாக்க தனி கவனம் செலுத்தி வரும் மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் மூலம் குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் ஆரோக்கியத்தை உறுதி செய்து வருகிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.